ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. ஓ ரகல சந்தனமோ. அநேக இருதயங்கள் தொடப்பட ஆரம்பிக்கிறது. நீ சொன்னால் போதும் செய்வேன், நீ காட்டும் வழியில் நடப்பேன், உம் பாதம் ஒன்றே பிடிப்பேன், என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும்.
We lift up your name. We lift up your name.
பரிசுத்த ஆவியானவரே, இவர்களை தொடுங்கப்பா, இவர்களை தொடுங்க, இவர்களை தொடுங்க, இவர்களை தொடுங்க.
உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவி மனிதன் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எப்பொழுதும் கூர்மை ஷார்ப்பாக இருக்க வேண்டும். இன்றைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆவி மனுஷன் மொட்டையாக மாறுகிற போதுதான் உங்களுக்கு பிரச்சனை. நீங்க உங்களுடைய ஆவிக்குரிய அந்த ஆவி மனுஷனை நீங்கள் கூர்மையாக ஷார்ப்பாக மாற்ற வேண்டும். இந்த வாழ்க்கை தேவனுக்கு முன்பதாக பிரயோஜனம் உள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் உன்னை கர்த்தர் கொண்டு அவர் பல காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய ஆத்துமாவை கர்த்தர் ஒருவருடைய வசனத்துக்கு தவிர வேறொன்றுக்கும் நீ விற்று போடாதே. அந்த ஆத்துமா அப்படி இப்படி வலது இடதுபுறம் சாய்கிறதுக்கு நீ இடம் கொடுக்காதே. தேவையில்லாத அறிவு பெற்றுக் கொள்ளுகிற தேவையில்லாத அறிவு உங்களுக்குள்ள வார இடத்துல நீங்க போய் உட்கார. அதான் சொல்றேன், துன்மார்க்கருடைய ஆலோசனை. அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் இல்லாதவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை நீங்க ஒன்றை அடிச்சு புரிஞ்சு கொள்ளணும். என்னன்னு கேட்டா, தேவ மனிதர்கள் இல்லாத ஒரு இடத்துல இருந்து தெய்வீக ஆலோசனை ஒருபோதும் வராது. ஆமென். அவனை எதிர்த்து நிற்கணும்னா வசனம் உங்களுக்கு தேவை, அபிஷேகம் தேவை. என் அபிஷேகம் தான் நமக்கு போதிக்கிறது. அல்லேலூயா. ஆமென். நீங்க அபிஷேகத்தை நிறைஞ்சவரா இருக்கணும். வசனம் நமக்கு தேவை. குறிப்பா ரேமா வார்த்தை தேவை. பரிசுத்த ஆவியானவர் இருக்கும்போது உங்களுக்கு அந்த சூழ்நிலைக்கேற்ற வார்த்தைகளை இந்த வசனத்திலிருந்து நம்மோடு பேசுவார். அந்த ரகசியம் தேவை. அப்பொழுதுதான் நீங்கள் பிசாசை என்ன செய்ய முடியும்? எதிர்த்து நிற்க முடியும். அல்லேலூயா.
Jesus loves me, this I know, for the Bible Tells me so. Little ones to him belong. They are weak, but he is strong. Yes, Jesus loves me. Yes, Jesus loves me. Yes, Jesus loves me. The Bible tells me so.
என் பேர் ஏன் மனுஷா. நான் வந்து தம்பட்டை பங்குலேருந்து வந்திருக்கேன். உண்மைக்கு சொல்ல போனால் ஒரு கடந்த காலத்தில் நான் சர்ச்சுக்கு போகிறதே இல்லை. அந்த கத்தரை விட்டு நான் விலகி இருந்த அவ்வளோ காலத்துலேயும் எவ்வளோ பாவம் செய்யலுமோ எந்த மனசாட்சி இப்போ உறுத்துது. நான் இவ்வளோ அவரை நோக அடிச்சிட்டேன் என்ற அளவுக்கு என்ன இப்போ உறுத்தி கொண்டே இருக்கு. இப்போ வந்து நான் கர்த்தரை உணர்ந்தேன். கர்த்தர் என்னிட்ட வந்து கேட்டார், என்ன வந்து தொட்டாரு, நீ ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற என்ன தொட்டாரு.
உங்களை தொட்டதை உணர்ந்தீங்க.
உண்மைக்கு கர்த்தர் என்ன வந்து தொட்டு கேட்டாரு, நான் உன்ன மேல எவ்வளோ பாசமா இருக்கேன், நீ ஏன் என்ன கஷ்டப்படுத்துற என்று கேட்காரு. உண்மை அவ்வளவுக்கு நான் அவரை கஷ்டப்படுத்திருக்கேன். இன்றைக்கு என்ன தொட்டு அவர பிள்ளையா என்ன வாழ வைக்க திரும்பியும் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்காரு. நான் கண்டிப்பா அவரை நான் இந்த வாழ்க்கையில இனி என்றைக்குமே அவரை நான் கீழ் ஒரு தலைகுனிய வைக்க மாட்டேன். என்ற கர்த்தர் என்னோடாக நான் கர்த்தரை இன்றைக்கும் போற்ற பிள்ளையா வாழ்வேன்.
ஆமென்.
என் பேர் லீன். நான் மெடிக்கலோலேருந்து வாரேன். நான் வந்து அங்கே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள பாஸ்டர் என்ன மேலே வந்து தலைக்கு மேலே கை வைக்கக்குள்ள எனக்கு காலெல்லாம் சாதியாக நடுங்க தொடங்கி திடீரென்ன மாதிரி என்ன அறியாமலே நான் பாயத் தொடங்கிட்டேன். பாயத் தொடங்கி அப்படியே புதுசாக அந்நிய பாஷை வந்தது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
சரீரமெல்லாம் ஒரு நோவோட தான் நான் இந்த இடத்துல வந்தேன். அந்த மகிமை இறங்கினதும் நான் ஒரு வேறு மனுஷியா மாறினதை நான் இந்த இடத்துல பார்த்தேன். கர்த்தர் என்னை வித்தியாசமான ஒரு சிங்கத்துக்கு ஒத்த பலன் எனக்கு கொடுத்ததை நான் பார்த்தேன். ஒரு பலத்தால நான் இடைக்கட்டப்பட்டேன். நான் வந்த விதம் வேறு, நான் போற விதம் வேறு. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிமை உண்டாகட்டும். வார்த்தை வேளையில் பாஸ்டர் வார்த்தை எடுக்கும் பொழுது அநேக கிதியோன்களை இந்த இடத்துல ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது மீண்டும் அந்த வார்த்தை என்னை தட்டி எழுப்பியது. கர்த்தருக்காக மீண்டுமாய் நாம் செயல்பட வேண்டும். அநேக வாலிப பிள்ளைகளை கர்த்தர் மத்தியில் கொண்டு வர வேண்டும், இனிமேல் எழும்பி புறப்பட வேண்டும் என்ற ஒரு வார்த்தை. அது மாத்திரமல்ல, ஆராதித்து கொண்டிருக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை அந்த சிங்கத்துக்கு ஒப்பான ஒரு பலனை கர்த்தர் மறுபடியும் எனக்குள்ளே தந்தார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படும்.
பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் இந்த இடத்துல வரும்போது நிறைய யூத் கேம்புக்கு போயிருந்தேன். நானும் நிறைய.
கூட இருக்க நான் இந்த ஒரு இந்த மாதிரி தான் இங்கேயும் வந்து நான் ஒரு அறுவடைக்குரிய ஒரு ஆளா என்னை கடவுள் வச்சிருக்கிறாருன்றதை நான் இன்றைக்கு உணர்ந்து கொண்டேன். அது மட்டும் இல்லை, அதை குறித்த ஒரு பயம் எனக்கு இப்ப இருக்கு. தேவன் என்ன ஒரு விசேஷித்தவனா, நான் என்ன குறைச்சியான் எடை போடுவேன் தான் சொல்லுவேன், நான் தேவனுக்குள்ள விசேஷித்தவன் வேண்டி கடவுளை என்ன விசேஷித்தவராக இப்போ மட்டும் வச்சுக்கிறதுக்காக வேண்டி நான் கடவுளுக்கு நன்றி என்று சொல்லுகிறேன். கோடாரு கோடி.
தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பேர் ரெபேக்கா. இந்த மீட்டிங் வாரத்துக்கு எனக்கு விருப்பமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைன்னு சொல்லித்தான் நான் வந்தேன். எனக்கு நான் ஜெபிக்கும் போது எனக்குள்ள ஒரு வல்லமையை கண்ட நான் ஒரு வெளிச்சத்தை காண முடிந்தது. ஜெபிக்கக்குள்ள என்னால் அறியாமலேயே நான் என் மனசுக்குள்ளே குளறினேன். ஆவியானவர் எனக்குள்ளே வந்ததை நான் உணர்ந்தேன்.
Turn it up, this sound of praise. Make it louder than any other. Lift him up and shout his name over all. Yeah. As we praise, well, I can feel the change as your presence now invades. Hear the sound of the broken chains, prison doors are giving way. This is prophetic, I can feel it in the air. We lift our praise and you change the atmosphere. With hearts open now, everybody sing it out. I am free. Turn it up, this sound of praise. Make it louder than any other. Lift him up and shout his name.